ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலர் யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம புத்தாண்டு வருது. ஸோ அந்த புத்தாண்டு அன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பண்ணோம்னா நம்ம குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு நிம்மதியும் நிலைத்து நிற்கும். அதுக்கு என்னென்ன நம்ம செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன சின்ன விஷயந்தாங்க. நம்ம எல்லாம் வந்துட்டு என்னடா இதை செஞ்சால் உடனே நடந்துருமா அப்படின்னு நினைக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களோட நம்பிக்கையே உங்களோட குடும்பத்தில் சந்தோஷத்தை உண்டு பண்ணுங்க.
எல்லார் வீட்லேயுமே புத்தாண்டு அன்னைக்கு பூஜை பண்ணுவீங்க.
சில பேர் வந்து இரவு பன்னெண்டு மணிக்கே பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வருஷம் பிறக்குது, பிறக்கிற அப்போவே வந்துட்டு நிறைய பேர் பூஜை பண்ணுவாங்க.
சில பேர் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுவாங்க. சில பேர் கொஞ்சம் லேட்டாக பண்ணுவாங்க. சில பேர் சாயங்காலம் கூட பண்ணுவாங்க.
அவங்கவுங்களுக்கு எப்படி எப்படி சௌரியமோ அதே மாதிரி பூஜை பண்ணுங்க. அந்த பூஜை பண்ணுறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது அவங்கவுங்களோட விருப்பம். உங்களால் என்ன நெய்வேத்தியம் ஏதாவது பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லைனா ஒரு கல்கண்டு என்ன வைக்க முடியுதோ அதை செய்யுங்க. ஆனால் புத்தாண்டு முதல் நாள், அதனால் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சின்ன நெய்வேத்தியத்தை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம இப்போ செய்ய போகிறது ரொம்பவே சுலபமான விஷயந்தாங்க. ஒரு மூணு பொருள் தான். இந்த மூணு பொருள் எல்லார் வீட்லேயுமே சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க.
எப்பொழுதுமே நீங்கள் சாமிக்கு காமாட்சி அம்மன் விளக்கேற்றுவீங்க. விளக்கேற்றும் போது எப்பொழுதுமே காமாட்சி அம்மா விளக்க ஒரு தாம்பூல தட்டில் வச்சு தாங்க விளக்கேற்றணும். தனியாக கீழே வச்சு ஏற்றக்கூடாது. சில பேர் மனையில் வைப்பாங்க, சில பேர் தாம்பூல தட்டில் வைப்பாங்க. அது அவங்க அவங்களோட வழக்கப்படி வச்சுக்கோங்க. காமாட்சி அம்மா விளக்கு கீழே ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த ஒரு கைப்பிடி பச்சரிசியோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து, கொஞ்சம் ஈரத்தோட மஞ்சள் சேர்ந்து நீங்கள் கலந்தீங்கன்னா அந்த அரிசியில் பிடிச்சிக்கும். தண்ணி சேர்க்காம கலந்தீங்கன்னா அது பிடிக்காது. கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து நீங்கள் அதை கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு ஒரு ரூபா காயின் தாங்க வேணும். இதை தவிர்த்து வேறு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இருந்தால் ஜவ்வாது போட்டுக்கலாம், பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு அவங்க வீட்டில் இருந்தால் ஒரு ஆப்ஷனல் தான். போட்டிங்கன்னா வீடே ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் எப்போதுமே நிறைஞ்சிருக்குங்க. நிறைய பேர் வீட்டில் இதெல்லாம் இருக்காது. யூஸ்வலாக எல்லார் வீட்லேயுமே பச்சரிசி இருக்கும், மஞ்சத்தூள் இருக்கும், அண்ட் வந்துட்டு ஒரு ரூபா காயின் இருக்குங்க. இது மூணு தாங்க முக்கியமான பொருள். ஸோ இது மூணுமே நம்ம கலந்து அந்த ஒரு ரூபா காயினையும் வச்சு அதன் மேலே காமாட்சி அம்மா விளக்கு வச்சு ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் எப்பொழுதுமே கடன் பிரச்சனை இல்லாமல் செல்வம் வந்துட்டு எப்பொழுதுமே நிறைஞ்சி இருக்குங்க.
இந்த அரிசியெல்லாம் திரும்பி எப்போ மாற்றலாம், இந்த அரிசியை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் பூஜை பாத்திரத்தை க்ளீன் பண்ணுவீங்க, பூஜை ரூமை க்ளீன் பண்ணுவீங்க இல்லையா, அப்போது அந்த அரிசியும் அந்த காசையும் நீங்கள் மாற்றிக்கலாங்க.
அரிசியை வந்துட்டு சமைக்க யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கலந்துருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது அந்த அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி மஞ்சத்தூள் கலந்துருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா அந்த அரிசியை வந்துட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருங்க. வச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த அரிசி நிறைய சேர சேர அதை மிக்சியில் அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பச்சரிசி கோலமாவாயிடும், மஞ்சள் கலரில் ஒரு கோலமாவு கிடைக்குங்க. இந்த கோலமாவை சாமி ரூமில் மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும், வெளியே வேறு எங்கேயும் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம சாமி கிட்ட வச்சது நம்மளோட கால் படக்கூடாது.
இந்த கோலப்பொடியை உங்கள் பூஜை ரூமில் போடும்பொழுது பூஜை ரூமே ஒரு மங்களகரமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
இதில் ஜவ்வாதும் பச்சை கற்பூரமும் சேர்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப வாசனை அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேர்மறை சக்திகள் நம்ம வீட்டில் அதிகமாகுங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் நடக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சந்தோஷமாக அமையும், பண வரவு அதிகரிக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஒரு ரூபா காயின் வைக்கிறோம், ஒரு ரூபா தான் வைக்கணுமா அப்படின்னா அஞ்சு ரூபா காயின் கூட வைக்கலாங்க. இந்த காயினை என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, பூஜை பாத்திரம் கழுவும் போது அந்த ஒரு ரூபா காயின் எடுத்து உங்கள் பீரோவில் வச்சுக்கலாம்.
இந்த ஒரு ரூபா காயின் எல்லாமே பீரோவில் ஒரு குட்டி பாக்ஸில் போட்டு நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க.
அந்த காசு பாட்டு சேர்ந்துக்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு புது பொருள் வாங்குவீங்க இல்லையா, வீட்டுக்கு தேவையான ஒரு புது பொருள் வாங்குவீங்க. அந்த புது பொருள் வாங்கும்பொழுது இதிலேருந்து ஒரு ஒரு ரூபாவாவது அது கூட எடுத்து போட்டு வாங்குங்க.
இந்த மாதிரி சாமி கிட்ட கா வச்ச காசை நீங்கள் புது பொருள் வாங்க யூஸ் பண்ணும் பொழுது
திரும்பி திரும்பி உங்கள் வீட்டுக்கு புது பொருள்கள் கண்டிப்பாக வாங்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தங்க நகைகள் வாங்கும்பொழுது கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன். அதே மாதிரி நீங்கள் திரும்பி திரும்பி நகைகள் வீட்டுக்கு வாங்கிட்டே இருப்பீங்க.
அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு புத்தாண்டு அன்னைக்கும் ஒரு புதிய விஷயத்தை நம்ம கடைபிடிக்க ஆரம்பிக்கலாங்க. சில பேர் ஒரு விஷயத்த பண்ணவே மாட்டீங்க, ஆனால் அதை பண்ணணும்னு நினைப்பீங்க, பண்ண முடியாமல் இருக்கும். இந்த வருஷத்துலேருந்து இந்த விஷயத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. சில பேர் வந்து ரொம்ப கோவப்படுவீங்க, இந்த வருஷத்துலேருந்து ரொம்ப கோவமே படக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கோங்க. சில பேர் சில பேர்கிட்ட பேசாமல் இருப்பாங்க, ஆனால் அவங்ககிட்ட பேசணும்னு தோணும், ஆனால் பேசுறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் தடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்த எல்லாமே தவிர்த்துட்டு இந்த வருஷத்துலேருந்து நம்ம இவங்கக்கிட்ட பேசலாம் அப்படின்னு தான் நினைங்க. ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயத்தை ஒரு புது வருஷத்துலேருந்து நீங்கள் தொடங்கும்போது அதுவுமே உங்களோட குடும்பத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் உங்களோட மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதை நினைக்கிறதோட இல்லாமல் நீங்கள் பூஜை பண்ணும்போதே ஒரு நோட்லேயோ ஒரு பேப்பர்லேயோ எழுதி சாமிக்கிட்டேயே வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் பூஜை பண்ணும்பொழுது நீங்கள் அந்த பேப்பரை பார்க்கும்பொழுது நம்ம இந்த விஷயத்தை இந்த வருஷத்துலேருந்து பண்ணணும்னு நினைக்கிறோன்றது உங்களுக்கு ஞாபகம் வருங்க. நீங்கள் ஒரு கோவப்படும் போது கூட அதை எடுத்து பார்க்கும்பொழுது நம்ம இனிமேல் கோவமே படக்கூடாது அப்படின்னு நீங்களே நினைப்பீங்கங்க.
இந்த புத்தாண்டு அன்னைக்கு இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால கண்டிப்பாக நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நல்ல நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஆன்மீக விஷயங்கள், ஒரு பூஜை டிப்ஸ் எல்லாமே தெரியணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க.
இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends, thank you so much.